ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Tasty Bytss. இன்றைக்கி நம்ம வீடியோவில் அருமையான டின்னர் ரெசிபி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸிங்க, ட்ரெடிஷ்னல் ரெசிபின்னு கூட சொல்லலாம். நான் இப்போ வந்து ராகி மாவை வச்சு ராகி மோர்க்கூழ் தான் எப்படி பண்ணுறதுன்னு காட்ட போகிறேன். ரொம்ப ஈஸி, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு கிளாஸ் பவுல் எடுத்துட்டுருக்கேன். இந்த மாதிரி தான் இந்த டம்ளர் தான் நான் ராகி மாவு எடுத்துக்க போகிறேன். அதனால் ஒரு டம்ளர் தயிர், ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு டம்ளர் மோர் வேணுங்க. அதனால் நான் வந்து தயிர் நான் இதை அப்படியே மோராக ஒரு டம்ளர் தண்ணியை சேர்த்துட்டுருக்கேன். வேணும்னா அப்புறம் கூட தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ நல்லா கலந்தாச்சு. இதே டம்ளரால் நான் ஒரு டம்ளர் ராகி மாவு ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு உப்பு. இப்போவே எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நம்ம கலந்து வச்சுக்கணும். கொஞ்சம் பெருங்காய பவுடர். இப்போ இந்த மாதிரி விஸ்கரால் நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். கட்டிலாம் எதுவுமே இல்லை, நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். எனக்கு ஒன்றும் தண்ணி ஒன்றும் தேவைப்படாத மாதிரி தெரியல. இப்போ நம்ம ராகி மோர்கூழ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களை ரீச் ஆகும். இப்போ நான் வந்து ஒரு கடாய் வச்சுருக்கேன். நான் ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கிறேன். இந்த ரெசிபி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தேங்காய் எண்ணெயில் பண்ணாதாங்க ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். அதனால் நான் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ண போகிறேன் இதுக்கு. இப்போ ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு கடுகு வெடிச்செடுத்து உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு பொன்னிறமாக ஆனோடனே இந்த கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம ஒரு பொருள் ஆட் பண்ணுறது அங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து மோர் மிளகா. இது வந்து மோர் மிளகாவில் பண்ணால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். சப்போஸ் மோர் மிளகா இல்லைன்னா நீங்கள் வந்து வெத்த மிளகா யூஸ் பண்ணிக்கலாம். பட் குடும்பம் வரைக்கும் மோர் மிளகாவில் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த டிஷ்ஷுக்கு வந்து டேஸ்ட்டு கொடுக்குறதே இந்த மோர் மிளகா. இப்போ மோர் மிளகா நல்லா வறுத்தாச்சு. நான் இப்போது இந்த ராகி மிக்சரை ஆட் பண்ணிக்கிறேன்.
இப்போ நம்ம இதில் எதுவுமே சேர்க்க வேண்டாம். நம்ம உப்பு எல்லாமே சேர்த்தாச்சு. அடுப்பு வந்து சின்னதாகவே இருக்கட்டும், அப்போ தான் நம்ம கலர முடியும். இல்லைன்னா இதில் வந்து கட்டி ஆகிடும். அதனால் கைவிடாமல் கலரணும். இதில் அடுப்பு சின்னதுலேயே இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா பாத்திரத்தில் வட்டாமல் ஒட்டாமல் வந்துடுது. நல்லா வெந்திருக்கு. இந்த மாவும் நல்லா வெந்திருக்குங்க. இப்போ குக் ஆகிடுது இது ஃபுல்லாக. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன்.
இப்போ இந்த ராகி மிக்சரை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம நல்லா லெவல் பண்ணி விட்டுறலாம்.
நல்லா நான் லெவல் பண்ணி விட்டுட்டேங்க. இப்போ நான் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நான் பீஸ் போட்டு காட்டுறேன். இப்போ நல்லா ஆறிடுதுங்க. நான் இதை கட் பண்ணி காட்டுறேன். அருமையான ராகி மோர்கூழ் ரெடிங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. தேங்காய் எண்ணெய் அந்த ம மோர் மிளகா ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட் ரெசிபி. எப்போ பார்த்தாலும் இட்லி தோசை அதுவே பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் ரெசிபி இது. வயசானவங்களுக்குலாம், வீட்டில் வயசானவங்க இருந்தால் அவங்களுக்கும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த ரெசிபி. டக்குன்னு பண்ணிடலாம். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே ஈஸியாக பண்ணிட முடியும். பசங்களுக்கும் பிடிக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களை ரீச் ஆகும். Thank you friends.